ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி சார்பில் ஒரு வாரம் நடைபெற்ற நலத்திட்ட பணிகள் எட்டு லட்சம் மதிப்பில் நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நல பணித்திட்டம் சார்பில் இருபத்தி நான்கு வீரபாண்டி, மேல்பதி, கீழ்பதி, வீரபாண்டிபுதூர் ஆகிய இடங்களில் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஏழு நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் இருபத்தி நான்கு வீரபாண்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பில் ஸ்மார்ட் வகுப்பறைகளுக்கான உபகரணங்களும் பள்ளி வளாக தூய்மை பணி, நூலகத்திற்கு மூவாயிரம் புத்தகங்களும் வழங்கப்பட்டன. மேலும் பள்ளிக்கு வர்ணம் பூசுதல், சுவர் சித்திரங்கள் வரைதல் என ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் இருபத்தி நான்கு வீரபாண்டி, மேல்பதி, கீழ்பதி, வீரபாண்டிபுதூர் ஆகிய பகுதிகளை சுற்றியுள்ள கிராமங்களில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டு டெங்கு, கொரோனா விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றன. அது மட்டுமின்றி இலவச கண் சிகிச்சை முகாம், இலவச பல் மருத்துவ முகாம், இலவச கால்நடை மருத்துவ முகாம்களும் நடைபெற்றது. பின்னர் பள்ளி தலைமை ஆசிரியர் சுவாமிநாதன், ஊராட்சி மன்ற தலைவர் பழனிசாமி ஆகியோர் நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான பாராட்டு சான்றிதழை கல்லூரியின் முதல்வரிடம் வழங்கினார். முகாமின் நிறைவு விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் பி எல் சிவகுமார் தலைமை வகித்தார். மேலும் இந்திய அரசின் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் நாட்டு நல பணித்திட்ட மண்டல இயக்குநர் ஒய் எம் ஒப்பின், மாநில நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் முனைவர் எம் செந்தில்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர்.
ஜெகன், அதை ஓப்பன் பண்ணு ஜெகன்.
சார், ஓப்பன் ஆகாது சார், சிமெண்ட்டு லாக் ஆகிடுச்சு சார்.
ஓ, சும்மா ஓப்பன் பண்ணு.
Maybe some problem is there.
Okay sir.
Sir, sir, sir. Okay.